இன்றைய செய்திகளுக்காக நான் Damodharan. முதலில் முக்கிய செய்திகளை நாம் பார்ப்போம்.
அவசர காலத்தில் விமானங்கள் தரையிறங்கும் சாலை அசாமில் திறப்பு. வரலாற்று நிகழ்வாக முதலில் தரையிறங்கியது பிரதமர் விமானம். வடகிழக்கு மாநிலமான அசாமில் அவசரகால தரையிறங்கும் தேசிய நெடுஞ்சாலையில் இராணுவ விமானம் மூலம் தரையிறங்கி பிரதமர் மோடி சாதனை படைத்தார். இதன் மூலம் அவசர காலங்களில் போர் விமானங்களை தேசிய நெடுஞ்சாலையில் தரையிறக்கும் வசதி நம் நாட்டிற்கு கிடைத்துள்ளது. தவிர எல்லையில் சீனாவின் அச்சுறுத்தலை சமாளிக்கும் வகையிலும் இந்த திட்டம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த தரையிறங்கும் வசதி 100 கோடி ரூபாய் மதிப்பில் 4.2 கிலோமீட்டர் தொலைவுக்கு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. தெலுங்கானாவில் வாடகை தாய் பெயரில் மோசடி செய்து 10 ஆண்டுகளுக்கு மேலாக பச்சிளங்குழந்தைகளை 40 லட்சம் ரூபாய்க்கு விற்பனை செய்து வந்த பெண் டாக்டர் நம்ரதா உட்பட 25 பேர் அடங்கிய மோசடி கும்பலை அமலாக்கத்துறையினர் கைது செய்தனர். பெண் குழந்தைகளை 30 லட்சம் ரூபாய்க்கும் ஆண் குழந்தைகளை 40 லட்சம் ரூபாய்க்கும் லேடி டாக்டர் விற்றுள்ளதாக தகவல் தெரிவித்துள்ளனர் அமலாக்கத்துறையினர். ஓய்வு பெற்றதும் உடனே சுயசரிதை எழுத முடியாது. அதிகாரிகளுக்கு கடிவாளம் போடுகிறது மத்திய அரசு. நடந்து முடிந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் நம் இராணுவத்தின் தலைமை தளபதியாக பணியாற்றிய ஜெனரல் மனோஜ் முகுந்த் நரவனே எழுதிய 4 ஸ்டார்ஸ் ஆஃப் டெஸ்டினி என்ற புத்தகத்தை வைத்துக்கொண்டு கிளப்பிய பிரச்சனையால் லோக்சபா அலுவல்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டன. இதன் காரணமாக அரசு மற்றும் இராணுவத்தில் மிக உயர்ந்த பதவிகளிலிருந்து ஓய்வு பெறும் அதிகாரிகள் தங்கள் சுயசரிதை மற்றும் பணிக்கால அனுபவங்களை எழுதி புத்தகமாக வெளியிடுவதற்கு கடிவாளம் போட மத்திய அரசு முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி உள்ளன. இந்திய விமான நிலையங்கள் சிங்கப்பூரை சேர்ந்த சாங்கி குழுமம் ஆர்வம். இந்தியாவில் விமான நிலையங்களை கையாளுவதற்கு ஏற்ற கூட்டாளிகளை தேடி வருவதாக சிங்கப்பூர் சாங்கி ஏர்போர்ட் குழுமத்தின் தலைவர் லிம் மிங்யான் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் தெரிவித்த வகையில், கடந்த 20 ஆண்டுகளாக இந்தியாவில் விமான போக்குவரத்து கட்டமைப்பு வேகமாக வளர்கிறது. அதனால் எங்கள் குழுமம் உள்நாட்டு முதலீட்டாளர்களுடன் இணைந்து தொடர்ந்து பணியாற்ற விரும்புகிறோம் என்று தெரிவித்துள்ளார். ஐரோப்பிய யூனியன் மற்றும் பிரிட்டன் நாடுகளுடன் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் உருவாகியுள்ளது. அமெரிக்க வரி உயர்வு விவகாரமும் சுமூகமாக முடிந்துள்ளது. இதனால் இந்தியாவிற்கு கூடுதல் வாய்ப்புகள் உருவாகும் என திருப்பூரை சேர்ந்த குறு சிறு ஏற்றுமதியாளர்கள் நம்பிக்கை தெரிவித்துள்ளனர். மீண்டும் மன்னராட்சி வேண்டும், நேபாள மக்கள் கோஷமிட்டனர். நேபாளத்தில் அடுத்த மாதம் தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் அங்கு மீண்டும் மன்னராட்சி வேண்டும் என்று கூறி ஆயிரக்கணக்கான மக்கள் தலைநகரில் திரண்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. மிக மோசமான நாளாக மாறும். ஈரானுக்கு ட்ரம்ப் மீண்டும் எச்சரிக்கை. ஒப்பந்தம் எட்டப்படாத பட்சத்தில் இராணுவ நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். ஈரானில் ஆட்சி மாற்றம் ஏற்படுவது அந்த நாட்டிற்கு நடக்கும் மிக சிறந்த விஷயமாக இருக்கும் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியுள்ளார். நேற்றைய விலை தங்கம் ஒரு கிராம் 14,560, வெள்ளி ஒரு கிராம் 280 ரூபாய்.